நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்தி.
குடியாத்தம் உலக உடல் தானம் தினத்தை முன்னிட்டு அத்தி மருத்துவமனை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி பிற்பகல் குடியாத்தம் புதிய பஸ் நிலையம் பகுதியில் ஆரம்பித்து அரசு மருத்துவமனை தெரு, காங்கிரஸ் ஹவுஸ் ரோடு, அண்ணா தெரு ஆகிய தெருகளில் நேரடி ஊர்வலமாக வந்தது. இதில் அத்தி மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் பி சவுந்தரராஜன் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியில் கலந்து கொண்டனர். தந்தி பார்வை செய்திக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are.